Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பயனாளர் சிட்டிசனாக நீங்கள் வந்து என்னென்னலாம் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் வந்து ஆன்லைனில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பயனாளர் நம்ம சிட்டிசனாக இருந்துக்கிட்டு ஆன்லைனில் என்னென்னலாம் ஸ்மார்ட் கார்டில் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து இ-சேவை மையம் போகணுங்கிற தேவையில்லை, தாலுகா ஆஃபீஸ் போகணும் தேவை கிடையாது, வெளியே நீங்கள் எங்கேயுமே போகணும் தேவை கிடையாது. வீட்டில் இருந்தபடி என்னென்னலாம் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், என்னெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா tnpds.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நியாய விலை கடையோட அஃபீஷியல் வெப்சைட்டு, கவர்மெண்ட் வெப்சைட்டு. இந்த வெப்சைட் லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா அப்படி இந்த பேஜ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து கீழே வந்து அப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மின்னஞ்சல் அட்டை சேவைன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அப்ளை பண்ண நிலவரத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த வெப்சைட் தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இதுக்கு வந்து எங்கேயும் நீங்கள் போயிட்டு வெளியில் தான் அமௌண்ட்டு பே பண்ணி நான் வந்து Smart Ration Card வந்து அப்ளை பண்ணணும் கிடையாது. ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி புதுசாக மேரேஜ் ஆனவங்க வந்து எப்படி ஸ்மார்ட் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோக்கான லிங்க் கூட வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், இந்த வீடியோ எண்ட் கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்மார்ட் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு, அதை வந்து எப்படி நான் வந்து ஆன்லைனில் வந்து ரீப்ரிண்ட் பண்ணி வாங்குறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் வந்து போட்டிருக்கோம், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா லிங்க்குமே வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட்லையும் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் உறுப்பினர் வந்து சேர்க்கணும். அதாவது இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 3 பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன குழந்தை ஒன்று பிறந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தை அவங்களுக்கு வந்து குடும்ப அட்டையில் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியாது. இதுக்கு எனக்கு நீங்கள் இ-சேவை மையத்துக்கு போகணும், இல்லை தாலுகா ஆஃபீஸ் தான் போகணும் கிடையாது. அவங்களுக்கான அந்த ப்ரூஃப், அதாவது என்ன தேவைலாம் ஆதார் கார்டு எல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அது இருந்தாலே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே லேப்டாப் பண்ண மொபைல்லே வந்து உறுப்பினர் வந்து சேர்த்துக்கிற முடியும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து வேறு வேறு ஊரில் வேறு வேறு மாவட்டத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் வெளியில் போய் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டில் வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் முகவரி மாற்றம் செய்கன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து முகவரி வந்து மாற்றம் செஞ்சுக்கலாம். முகவரி மாற்றம் செய்யறதுக்கான டாக்குமெண்ட் என்னெல்லாம் தேவை கேட்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்தால் போதும். அப்படின்னா கேஸ் பில்லு, இந்த மாதிரி இபி பில்லு இது இருந்தாலே நீங்கள் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர் மாற்றம் செய்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது Smart Ration Card வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணும்போது ஃபேமிலியோட ஹெட்டு அப்பா அம்மா இல்லாமல் அவங்களுடைய பசங்க பேரில் வந்து ஃபேமிலி ஹெட்டை வந்து அவங்க வந்து இதை தெரியாமல் போட்டுருவாங்க. அதை வந்து எப்படி மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் அலையணும், இல்லை இங்கே போய் மனு கொடுத்து இது பண்ணணும் கிடையாது. நீங்களே வீட்டில் இருந்தபடியே இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து குடும்ப ஃபேமிலி ஹெட்டை வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃபேமிலி ஹெட்டு தாத்தா அவங்கெல்லாம் வந்து இறந்துட்டாங்கன்னா அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸும் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து குடும்ப அட்டை உறுப்பினர் வந்து நீக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஒரு ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு 25 வயசு ஆகி மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்களுடைய மாமனார் வீட்டுக்கு வந்து அவங்களுடைய அட்டையை வந்து ஆட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே அந்த பட்சத்தில் இந்த அவங்க அம்மா அப்பா வீட்டிலேருந்து இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டில் அந்த பொண்ணோட நேம் வந்து ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் தான் அவங்க புது கார்டுக்கோ இல்லை அவங்களுடைய மாமனார் வீட்டுக்கோ புது ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்காக இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க உறுப்பினர் வந்து நீக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கீழே வந்து அட்டை தொடர்பான சேவை நிலை அறியன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ப்ராசஸ்லாம் அப்ளை பண்ணிக்க அது நிலவரத்தை வந்து எப்படி அறியறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணுறது ரிமூவ் பண்ணுறது எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதில் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம், என்ன நிலவரம் இருக்குது, அப்ரூவல் ஆயிடுச்சா ரிஜெக்ட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே கேஸ், இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கிறது நிறைய பேர் தெரியுது கிடையாது. எல்லாருமே வெளியில் தான் போய் லைனில் க்யூவிலேருந்து நின்று 2 நாள் 3 நாள் வாங்க வாங்க அலைய விட்றாங்க. அது வந்து தெரியாமல் இருக்கிறனால தான் அவங்க வந்து போகிறாங்க. இப்போ நம்ம படித்தவங்க நம்மளே வீட்டில் இருந்தபடி பண்ணுறோம். படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, நேரில் தான் போய் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய ரிலேட்டிவ் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களை படித்தவங்க நீங்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.